வணக்கம் நண்பர்களே, இன்று நம்ம வீடியோவில் சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தில் வெளியான புதிய வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி முழு விவரத்துடன் பார்க்கப் போறோம். தொடங்கலாமா? வேலைவாய்ப்பு நிறுவனம் சென்னை மெட்ரோ ரயில் லிமிடெட். இது மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் உட்பட்ட ஒரு பொது நிறுவனம். நகரத்தில் சீரான போக்குவரத்துக்காக மெட்ரோ ரயில் சேவையை பராமரிக்கிறது. பணியின் பெயர் சூப்பர்வைசர் ஆபரேஷன்ஸ். இதன் முக்கிய பொறுப்புகள் மெட்ரோ நிலையங்கள், பயணிகள் சேவைகள் மற்றும் ரயில்வே இயக்கங்களை மேற்பார்வை செய்வது. கல்வித் தகுதி: இந்த பணிக்கு விண்ணப்பிக்க விரும்பும் அனைவரும் டிப்ளோமா முடித்திருக்க வேண்டியது கட்டாயம். வயது வரம்பு: குறைந்தபட்சம் 18 வயது, அதிகபட்சம் 30 வயதுக்குள் இருக்கணும். சம்பள விவரம்: இந்த பதவிக்கு வழங்கப்படும் மாத ஊதியம் சுமார் 26,660 ஆகும். இது ஒரு நேரடி ஒப்பந்த அடிப்படையிலான வேலைவாய்ப்பு என்பது குறிப்பிடத்தக்கது. தேர்வு செயல்முறை: இந்த வேலைக்கு எழுத்துத் தேர்வுகள் கிடையாது. தேர்வு நேரடி நேர்காணல் மூலமாக தான் நடைபெறும். மெரிட் லிஸ்ட்: உங்கள் கல்வித் தகுதியின் அடிப்படையில் முதலில் மதிப்பீடு செய்யப்படுவீர்கள். ஆவணச் சரிபார்ப்பு: நீங்கள் கொண்டு வரும் சான்றிதழ்கள் முழுமையாக பரிசீலிக்கப்படும். தமிழ் மொழி திறன் சோதனை: தமிழ் மொழியில் படிக்கவும் எழுதவும் பேசவும் தெரிந்திருக்க வேண்டும். மனோவியல் தேர்வு, சைக்கோ டெஸ்ட்: சூப்பர்வைசர் பதவிக்கு தேவையான ஆளுமை மற்றும் மனநிலை சோதனை. நேர்காணல் நடைபெறும் இடம்: Institute of Chemical Technology, CIT campus, Taramani, Chennai 600 108. நேர்காணல் தேதிகள்: இந்த நேர்காணல் நேரடியாக நடைபெறும். விண்ணப்பதாரர்கள் கீழ்கண்ட தேதிகளில் கலந்து கொள்ளலாம்: ஜூலை 2, 3, 4, 7, 8 மற்றும் 9. விண்ணப்ப கட்டணம்: முக்கியமான விஷயம் என்னவென்றால், இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க எந்த கட்டணமும் கிடையாது. முழுமையாக இலவசம். மேலும் தகவலுக்கு அதிகாரப்பூர்வ சென்னை மெட்ரோ இணையதளத்தை பார்வையிடலாம். இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு மெட்ரோ ரயிலில் ஒரு நல்ல நிரந்தரமான பணியிடத்துக்கு வாய்ப்பளிக்கிறது. நீங்களோ உங்கள் நண்பர்களோ இந்த தகுதியுடன் இருக்கிறீர்களானால் கண்டிப்பாக இந்த நேர்காணலில் கலந்து கொள்ளுங்க. இதுபோன்ற அரசு வேலைவாய்ப்பு செய்திகள் தெரிந்து கொள்ள நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. உங்கள் நாள் இனியதாக இருக்க வாழ்த்துக்கள்.